அப்படிதான் வேதம் பயிற்றுவிக்கிறது. ஆதியாகம புஸ்தகத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஈசாக்குடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, இவர்களுடைய வாழ்க்கையில் செழிப்பு வருவதற்கும் சேமம் வருவதற்கும் காரணம் என்னவென்றால், இவருடைய திருமணம் இவர்களுடைய வேலை இவருடைய திருமணம் இவர்களுடைய கையின் பிரயாசத்தை இன்னும் என்ன செய்கிறது, ஆசீர்வாதமான பாதையில் நடத்துகிறது. கர்த்தர் பார்க்கிறார், அவனுக்கு அந்த ஊழியத்தை கொடுக்கிறார். ஏதேன் தோட்டத்தை பண்படுத்துவோம் காக்கும் கர்த்தர் வைக்கிறார். பகலின் குளிர்ச்சியான வேலையில் வந்து பார்க்கிறார். இந்த ஊழியத்தில் எந்த குறையும் கர்த்தர் காணவில்லை. கர்த்தர் பார்க்கிறார், இவனுக்கு நல்ல நித்திரையை கொடுக்கிறார். அதற்கு முன்பு இவனுக்கு பழத்தையெல்லாம் சாப்பிடுகிற அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். வேலையை கொடுக்கிறார், ஆகாரத்தை கொடுக்கிறார், நல்ல உடல் சுகத்தை கொடுக்கிறார், நல்ல நித்திரையை கொடுக்கிறார், ஒரு துணையை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். உனக்கு திருமணத்துக்கு முன்பு ஒழுங்காக இருக்கணும் உடம்பு. அதனுடைய பொருள் என்னன்னா, பாவ வழியில் போகாமல், நான் சொல்றது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். சரீரம் எப்படி கெடுத்துக் கொள்கிறாங்க ஜனங்க? சிற்றின்பம். உங்களுக்கு தேவ பயம் இருந்தால் சிற்றின்பம் உள்ளே வராது. இது மதுபான பிரியத்தை விட உணவு பிரியமும் ஒரு பெரிய ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறது. அதே சமயத்தில் கடனற்ற ஜீவியமும் உங்களுடைய பொருளாதார நிர்வாகத்தில் உங்கள் மனதில் அந்த பயம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதை போதிக்கிற இடம்தான் உனக்கு தேவன் எழுப்பப்பட்ட தலைமைத்துவம். கடன் கல்யாணத்துக்கு முன்னே வாங்க பழகுனீங்கன்னாக்கா கல்யாணத்துக்கு பிறகு அவ்வளோதான், ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏன்னா அப்பொழுது கடன் வாங்குவீங்க. எப்போ ஒரு கடன் வாங்குவீங்க? கல்யாணத்துக்கு முன்னே வாங்குற கடன், மனைவி சம்பாத்தியம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு ரெண்டு பக்கம் வருமானம் இருக்குது, ஆனால் துணிஞ்சு கடன் வாங்குவோம் மனுஷன். அந்த கடனை கட்ட பல பாடுகள், அது பிரச்சனையாக்கி எத்தனையோ குடும்பங்கள் நாசமாகி போயிட்டு இருக்குது. வெளியில் பார்த்தா தோற்றம் எப்படியா இருக்கும்? கம்பீரமாக இருக்கும். அதை நம்பி பொண்ணு கொடுப்பாங்க. உள்ளே போய் பார்த்தா அந்த குடும்பம் எங்கேயோ போய் கொண்டிருக்கும், புத்து போல போய் கொண்டே இருக்கும். அது நான் கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு நித்திரை இன்பமாக இருக்கும், உங்களுக்கு சரீரம் சுகவீனம் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், உங்கள் கையின் பிரயாசம் நல்லா இருக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஏதேன் தோட்டத்தில் ரகசியத்தை சொல்லுகிறேன். தேவன் அந்த மனுஷனை கொண்டு வந்து கொடுக்கிற ஆசீர்வாதம், ஒப்பத்தின் ஆசீர்வாதம், தண்ணீரின் ஆசீர்வாதம், கையின் பிரயாசன ஆசீர்வாதம், நல்ல நித்திரை, இது எல்லாம் நல்ல நித்திரையும் நல்ல ஆகாரமும் உங்களுக்கு என்ன குறிக்கிறது? உடல் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். உடல் நன்றாக வேலை செய்கிறது. அப்படி கர்த்தர் பார்க்கிறார், இந்த மனுஷன் உடலிலே தேறினவனாக இருக்கிறான். மாம்சம் ரொம்ப முக்கியம். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆத்மா முக்கியம், பூமிக்குரிய வாழ்க்கைக்கு மாம்சம் முக்கியம், குடும்ப ரீதியான வாழ்க்கைக்கு மாம்சம் முக்கியம். மாம்சம் பிரியம் வேற, மாம்சம் அடிப்படையான மாம்சத்தில் சரீரம் இருக்கணும், சரீரத்தில் பலன் இருக்கணும். அதை குறித்து நான் போதிக்கிறேன். இப்பொழுது தேவனுடைய ஆலயத்தினை கெடுத்தால் தேவன் உன்னை கெடுத்து போடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இதெல்லாம் ஒரு வாலிபனும் கன்னிகையும் ஆரம்பத்திலிருந்தே இது தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த திருமணம் வேணான்னு சொல்றது தேவனுக்கு விரோதமான காரியம். அதே சமயத்தில் திருமணம் இல்லாமலே சேர்ந்து வாழ்றேன்னு சொல்றது அது தேவனுக்கு பொல்லாப்பான காரியம்.